Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. இந்த பூமியில பிறந்த எல்லாருமே இந்த பூமியை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் என்று எப்பொழுது நாம் செல்வோம் அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதற்கிடையில தான் பணம், காசு, அந்தஸ்து, நான் பெரியாள் நீ பெரியாள் அப்படிங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இந்த உடலை விட்டு அந்த காற்று வெளியில போனா நம்மளுடைய வாழ்க்கை முடிந்தது அப்படிங்கிறத எத்தனை பேர் உணர்றீங்க? எத்தனை பேர் அதை உணர்ந்து வாழ்றீங்க? அப்படி உணர்ந்தாலே நம்ம வாழ்க்கையில அன்பும் பாசமும் பெருகும், நிறைய நல்ல விஷயங்கள் நாட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். நிச்சயம் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் என்றாவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான். கிடைத்த இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக கடவுளாக கூப்பிடும் வரை ஆனந்தமாக வாழ்ந்துட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் இன்பமாக வாழ்ந்துட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திற்கு ஒரு நல்ல மெசேஜை கொடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனிதவதி தெய்வ ஆத்மா கண்ணகி கோவலன் அவங்கள தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நமக்கெல்லாம் தெய்வமாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய கண்ணகி, இன்று வரை நம்மால் புகழப்பட்டு பேசப்பட்டு நம்ம எல்லாரையும் ஆட்கொண்ட கண்ணகியுடைய ஆத்மாவை தொடர்பு கொள்ள போறோம். அவங்களுடைய பிறவி எத்தனாவது பிறவி, அவங்க சார்பில் எத்தனாவது பிறவி ஆத்மா பேச போகுது அப்படிங்கிறதான் இந்த மீடியாவில் முழுமையாக பார்க்க போறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் கண்ணகிட்ட கேட்க வேண்டியது இருக்கு. நிறைய விஷயங்கள் அவங்களுடைய அந்த பதிலுக்காக நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். வாங்க போலாம். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வு. மீண்டும் ஒரு முறை கண்ணகி வாழ்கிறாள் வருகிறாள் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ள போலாம். ஹாய் வணக்கம் கண்ணகி கோவலன் அம்மா. ஹாய் வணக்கம் கண்ணகி கோவலன் அம்மா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? கண்ணகி கோவலன் அவங்க சார்பா பேசக்கூடிய அந்த ஆத்மா யார்? இது கண்ணகி கோவலன் அவர்களுடைய எத்தனாவது பிறப்பு? இப்போ அவங்களுடைய பிறப்பு எங்கே இருக்கு? நீங்க பேசணும்னு ஆசைப்படுறேன் கண்ணகி கோவலன் அவர்களுடைய குரல் ஒலிக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய பிறவி இப்போ எங்கே இருக்கு? இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய ஆத்மா யார்? காத்து கொண்டிருக்கிறோம் கண்ணகி அவர்கள் குரல் ஒலிப்பதற்காக.
கோவலன் அவர்களுடைய பிறவி, கோவலன் அவர்களுடைய ஆத்மா பேசுறதா சொல்றீங்க. எத்தனாவது பிறவியில நீங்க இருக்கீங்க? இப்போ உங்களுடைய பிறவி இப்போ கண்ணகியும் கோவலனையும் ஒன்றாக அழைப்போம். உங்களுடைய பதில்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். இப்ப பேச போறது யாரு? கண்ணகியோட மறுபிறப்பு. ஓகே, கோவலன் அவர்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்போம். சொல்லுங்க, உங்களுடைய எத்தனாவது பிறவியில உங்களுடைய திருமணம் எங்கே நடந்தது? உண்மையாகவே உங்களுடைய திருமணம் எங்கே நடந்தது? வரலாற்றில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் உங்கள் திருமணம் நடந்த இடம்? உங்கள் திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டதா, இல்லை வந்து உங்களுடைய திருமணம் காதல் வயப்பட்டதா? உங்களுடைய திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டதா, இல்லை காதல் வயப்பட்டதா? கோவலன் அவங்களுடைய தந்தையாகட்டும், உங்களுடைய தந்தையாகட்டும், உங்கள் அவருடைய அவருடைய தாயாகட்டும், உங்களுடைய தாயாகட்டும், இவங்களுடைய ஆத்ம நிலையெல்லாம் இப்போ எந்த நிலையில இருக்கு, எங்கே இருக்கு? இப்போ கண்ணகி கோவலன் அவர்களுடைய பிறப்பு எங்கே இருக்கு? இந்த பிறவியிலையும் நீங்கள் வந்து கணவன் மனைவியாக இருக்கீங்களா? எத்தனாவது பிறவியில கணவன் மனைவியாக இருக்கீங்க? மாதவி உங்கள் வாழ்வை பிரட்டி போட்ட ஒரு பெண்மணி. மாதவியுடன் கோவலன் சென்றப்போ உங்களுடைய நிலை எப்படி இருந்தது? உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை ஆதரித்தார்களா? உங்களுடைய மாமனார் குடும்பம் உங்களை ஆதரித்ததா? நீங்கள் தனிமையில் இருந்தீங்களா? எங்கே இருந்தீங்க? மீண்டும் கோவலனுடன் இணையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு எப்படி வந்தது? மீண்டும் கோவலனுடன் இணைந்து தன்னை ஏமாற்றியவனை மீண்டும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உங்களுக்கு எப்படி வந்தது? கண்டிப்பா துரோகம் செய்தவர்கள் மீது கோபம் தானே வரணும். இவர் நம் வாழ்க்கையை அளித்தவர், இவருடன் மீண்டும் இணையணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் கூட வரலையா உங்கள் கணவன் மீது? மா மாதவியுடன் வாழ்ந்து மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பெண்ணை பெற்றெடுத்த அவர் மீது உங்களுக்கு கோபம் வரலையா? செல்வத்தை பணம் பொருள் செல்வம் பணம் பொருள் எல்லாத்தையும் மாதவி செல்வம் பணம் பொருள் எல்லாத்தையும் மாதவி கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்ககிட்ட வந்தப்ப உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் உங்களை நாடி வரும் கணவனை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? உங்களை பிரிந்து சென்ற கோவலனுக்காக எத்தனை வருடங்கள் காத்திருந்தீங்க? உண்மையிலேயே எத்தனை வருடம்? ஏன்னா வரலாறுல எல்லாமே உண்மையா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, நிறைய விஷயங்கள் மாற்றங்களும் ஏற்படும். உண்மையிலேயே எத்தனை வருடங்கள் பிரிந்திருந்தீங்க? கோவலன் எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறம் உங்கள் தந்தையும் பெரிய பணக்காரர், பெரிய செல்வந்தர், உங்களுடைய தந்தை சைடிலிருந்து உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கலையா? கோவலன் உங்களை நாடி வரும்பொழுது உங்கள் தந்தை உங்களுக்கு உதவி செய்யலையா? உங்களுடைய தந்தையுடைய பணம் என்னாச்சு? ஏன் ஏழ்மையில வாழ்ந்தீங்க? உங்க கூட யாரு இருந்தா? கோவலன் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் உங்க கூட இருந்த நபர் யார்? உங்களை பாதுகாத்த அந்த நபர் யார்? கண்ணகி அவர்களுடன் இருந்த நபர் யார்? உங்களை பாதுகாத்த கோவலன் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறோம். நீங்க வாழ்ந்த வாழ்க்கை கண்ணகியுடன் வாழ்ந்த வாழ்க்கை திருப்தியாக இருந்ததா? மாதவியுடன் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியா இருந்ததா? கண்ணகி உங்கள் மனம் கவர்ந்தவளா? இல்லை கோவலன் அவர்களுடைய பதிலுக்காக காத்துட்டு இருக்கேன். உங்களுடைய மனதில் இருப்பது மாதவியா கண்ணகியா? இப்பவும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த இது கண்ணகியா மாதவியா?
மாதவியின் ஆத்மா எங்கே? ஏழு பிறவிகளும் நீங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும், நீங்கள் பிறக்கும் எல்லா பிறவியிலும் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தருணத்தில் உங்களை பின்தொடரும் மாதவி இருக்காங்களா? மாதவியும் உங்களுடன் பிறப்பெடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஏழு ஜென்மமும் மாதவி இடையூறா இருக்காங்களா? காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய முன் ஜென்மம், அதாவது கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்கள், கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்க நீங்க கண்ணகியா வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்கள்ல உங்களுடைய முன் ஜென்மம் என்னவாக இருந்தது? கண்ணகிக்கு முன்னால நீங்க இருந்த ஜென்மத்திலையும் உங்கள் கணவர் கோவலன் தானா? அந்த ஜென்மத்துல நீங்க யாராக இருந்தீங்க? மாணிக்க கற்களால் ஆன உங்களுடைய சிலம்பத்தை உங்களுக்கு மாணிக்க கற்களால் ஆன உங்களுடைய சிலம்பத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்? உங்களுடைய தந்தையா? இல்லை யார் உங்களுக்கு அந்த சிலம்பத்தை கொடுத்தது? மாணிக்க கற்களால் ஆன சிலம்பம் உங்களுக்கு எப்படி? Okay, thank you so much. மாதவியை பிரிந்து வந்த கோவலன் உங்களிடம் வந்து சேரும் பொழுது நீங்கள் மீண்டும் மதுரைக்கு போனது எப்படி? நீங்கள் உங்கள் ஊரிலிருந்து மதுரைக்கு எதற்காக போனீங்க? மதுரைக்கு என்ன விஷயத்திற்காக போனீங்க? கோவலன் இறந்ததுக்கு அப்புறம் மாதவி கேட்ட நீதி எப்படி இருந்தது? அந்த நீதி கேட்க அந்த அரண்மனைக்குள் போகும் பொழுது அந்த அரண்மனை காவலர்கள் எல்லாம் உங்களை தடுக்கலையா? அங்க என்னதான் நடந்துச்சு? எப் எப்படி நிரூபித்தீங்க? அந்த இடத்துல என் கணவன் உத்தமன் அப்படின்னு எப்படி நிரூபித்தீங்க?
மாதவியை பிரிந்து கோவலன் வந்ததுக்கப்புறம் மாதவியை பிரிந்து கோவலன் வந்ததுக்கப்புறம் மாதவியோட நிலை எப்படி இருந்தது? மாதவியோடைய அடுத்த கட்ட நிகழ்வு எப்படி இருந்தது? மாதவி என்னவாக மாறினாங்க? அதுக்கப்புறம் மாதவி என்ன நிலைக்கு போனாங்க? வேறு திருமணம் செஞ்சாங்களா? வேறு திருமணம் செஞ்சாங்களா? இல்லை மாதவியோடைய வாழ்க்கை தனிமையிலேயே இருந்துச்சா? மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மணிமொழி மாதவிக்கும் கோவலனுக்கும் மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மணிமேகலையின் நிலை என்ன? மணிமேகலை என்னவா ஆனாங்க? எங்க திருமணம் நடந்ததா நடக்கலையா? மணிமேகலைக்கு மணிமேகலைக்கு திருமணம் நடந்ததா? மணிமேகலைக்கு குழந்தைகள் இருந்துச்சா? மணிமேகலையோட நிலைமை என்ன? அதற்கப்புறம் மணிமேகலையுடைய உண்மையான நிலை என்ன? என்னதான் வரலாறு சொன்னாலும் உங்களுக்கு தான் அந்த உண்மையான விஷயம் தெரியும். மணிமேகலையுடைய உண்மையான நிலை என்ன? ம- மணிமேகலையை கா மணிமேகலையை காத மணிமேகலையை காதலித்த அந்த நபர் யார்? அவருடைய பெயர் என்ன? மணிமேகலையை காதலித்த அந்த நபர் யார்? அவருடைய இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மனிதர்களுக்கு மறுபிறவியின், அதாவது முற்பிறவியின் ஞாபகம் வரணும் அப்படின்னா, இப்போ நானே இருக்கேன்னா எனக்கு முற்பிறவி ஞாபகம் வரணும் அப்படின்னா என்ன விஷயம் பண்ணால் ஞாபகம் வரும்? என்ன விஷயம் பண்ணால் முற்பிறவியோட ஞாபகம் வரும்? எப்படி வர வைப்பது? மணிமே மணிமேகலை மணிமேகலையாக வாழ்ந்துட்டு இருந்த காலத்திற்கு முன்னாடி அவங்களுடைய முற்பிறவியில் அவங்க என்னவா இருந்தாங்க, அதற்கு முன்னாடி பிறவியில் என்னவா இருந்தாங்க, அதற்கப்புறம் இரு வந்த பிறவியில் என்னவா இருந்தாங்க? முத பிறவியில் மணிமேகலை பின்தொடர்ந்த அந்த இரண்டாவது நபர் யார்? மணிமேகலை இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் பசி பட்டினி அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்காங்க. அந்த ப பசி பட்டினி இல்லாமல் வாழ்வதற்கு எந்த மாதிரி தெய்வங்களை வழிபடணும், எப்படி வழிபடணும்? எந்த மாதிரி தெய்வங்களை வழிபடணும், எப்படி வழி வழிபடணும்? எந்த மாதிரி தெய்வங்களை வழிபடணும், எப்படி வழி வழிபடணும்? எந்த மாதிரி தெய்வங்களை வழிபடணும், எப்படி வழிபடணும்? அந்த தெய்வம் அந்த தெய்வம் எங்கே இருக்கு? அந்த தெய்வம் இருக்கக்கூடிய இடம் எது? ஓகே மக்களே, இதோட பகுதி இரண்டு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம ஒரு சும்மா ஒரு கால்வாசி கேள்வி தான் கேட்டிருப்போம். பட் வந்து இன்னும் இவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, இன்னும் எந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் இவங்ககிட்ட முன் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கீழே கமெண்ட்ல அந்த கேள்விகளை பதிவிடுங்க. இந்த வீடியோ வேணுமா பார்ட் டூ கண்டிப்பாக அவசியம் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி உங்களுடைய கொஸ்டினை பதிவு பண்ணுங்க. இதோடைய பார்ட் டூ கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ யா
S A S
இது யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இது கிடையாது. வரலாற்று சிறப்புமிக்க தெய்வ மங்கை கண்ணகி அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே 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 சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த நிகழ்வு thank you so much மக்களை. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Kathir. Thank you all, thank you so much. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்ல விஷயங்களே நடக்கட்டும். எந்த ஒரு நிகழ்வையும் பாசிட்டிவாக பாசிட்டிவாக எடுத்துப்போம், எதையும் நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். நம்மளுடைய வாழ்வில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.